அஸ்ஸலாமு அலைக்கும். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் நம்ருத் மன்னன். இப்ராஹீம் நபி காலத்தில் நம்ருத் என்ற ஒரு பெரும் மன்னன் வாழ்ந்தான். அவன் மிகவும் தற்பெருமை கொண்டவன். அவன் தன்னைத்தானே இறைவன் என்று சொல்லிக்கொண்டு மக்கள் அனைவரையுமே தன்னை வணங்க வேண்டும் என்று கட்டளையிடுவான். மேலும் மக்களை மிகவும் துன்புறுத்தவான். இந்த நிலையில் இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்ல அவனிடம் வந்தார்கள். இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அமைதியாகச் சொன்னார், அல்லாஹா ஒருவனே, அவன் நிகரில்லாதவன், பூமியில் உள்ள அனைத்தையும் படைத்தவன் என எடுத்து சொன்னார்கள். அவன் அனைத்தையும் மறுத்தான். மேலும் தானே இறைவன், தன்னால் எதை வேண்டுமென்றாலும் செய்ய ஆற்றல் பெற்றவன் என தற்பெருமையுடன் பதில் சொன்னான். அதற்கு இப்ராஹீம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவனிடம் அமைதியாகச் சொன்னார்கள், அல்லாஹ் ஒருவனே, உயிரை கொடுப்பதும் உயிரை எடுப்பதும் செய்கிறான் என்றார்கள். அதற்கு அவன் சொன்னான், நானும் உயிரையும் கொடுப்பேன், உயிரையும் எடுப்பேன், அதை உங்கள் கண்முன் செய்கிறேன் பாருங்கள் என்று ஆணவமாகச் சொன்னான். சொல்லிவிட்டு இரண்டு கைதிகளை அழைத்து அதில் ஒருவனை நீ உயிர் பிழைத்துக் கொள் என்று சொல்லி ஒருவனை விடுவித்தான். மற்றொருவனை கொலை செய்தான். செய்துவிட்டு, இப்ராஹீமே, பார்த்தீரா, நானும் உயிரை கொடுப்பதும் உயிரை எடுப்பதும் செய்தேன் என்று கூறி தானே இறைவன் என வாதிட்டான். அதற்கு இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அமைதியாகச் சொன்னார்கள், எனது இறைவன் ஆற்றல் வாய்ந்தவன். அல்லாஹ் சூரியனை கிழக்கிலிருந்து எழுப்புகிறான். நீர் இறைவன் என்றால் சூரியனை மேற்கிலிருந்து எழுப்பி வா என்று அமைதியாகச் சொன்னார்கள். அதை கேட்ட நம்ருத் மன்னன் பதில் சொல்ல முடியாமல் மௌனமாக நின்றான். மன்னனின் முகம் வெட்கத்தில் தலை குனிந்தது. அல்லாஹ் அவனுக்கா அவனுக்கு தன் வல்லமையைக் காட்டினான். பெருமை கொண்டவன் வீழ்ச்சி அடைவான். அல்லாஹ்வின் சக்தி அனைத்திலும் மேலானது. ஆதாரம் திருகுரான் சூரா அல்-பகரா இரண்டு இருநூற்று ஐம்பத்தி எட்டு.